Hello friends, welcome back Siddharvak channel நண்பர்களே. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிக மிக முக்கியமான பங்குனி மாதத்துண்டான ராசி பலனை தான் மகர ராசிக்காரங்களுக்கு பார்க்க போகிறோம். பங்குனி மாத ராசி பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துடைய சிறப்புகளை ஃபஸ்ட்டு ஷேர் பண்ணுறேன். அதை முதல்ல இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதங்கிறது தமிழ் மாதத்தில் 12வதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூரியன் மீன ராசியில் பயணம் செய்வார். அதே போல் இந்த மாதம் வசந்த மாதமாகவும் கருதப்படும். அது மட்டும் இல்லாமல் கோடை காலத்துக்கு அடியெடுத்து வைக்கக்கூடிய மாதமாகவும் கருதப்படும். இந்த மாதத்தில் கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் நிறைய ஏற்படும். அந்த கிரகநிலைகள் கிரக மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதில் மகர ராசிக்கு என்ன தாக்கத்தை ஏற்படுத்த போகுது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். மகர ராசிக்காரங்க நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்திருந்தாலும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு பங்குனியில் என்ன நடக்கும் அப்படிங்கிற விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் பொறுத்த வரைக்கும் சூரியன் மாறுறதுனால மாற்றம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து ஏற்படும் கிரகங்களிடையே. அப்படி ஏற்படும் போது அது ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுதான் இப்போ பங்குனி மாதம் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மகர ராசிக்கார நேயர்களுக்கு பார்க்க போகிறோம். மகர ராசிக்கார நேயர்கள் உங்கள் ராசிக்கு என்ன தாக்கம் ஏற்படும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதற்கேற்ப நீங்கள் கண்டிப்பாக வந்து பிளான் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பல விதமாக உங்களால் சாதிக்க முடியும். அதனால் அதற்கேற்ப பிளான் பண்ணி செயல்படுங்க. அதுக்கு முன்னாடி பங்குனி மாதத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் வந்து ஷேர் பண்ண போகிறேன். பங்குனி மாதங்கிறது ஒரு சாதாரண மாதம் கிடையாது. தெய்வீக திருமணங்கள் நடக்கக்கூடிய மாதம். அதே போல் பங்குனியில் உத்தர நட்சத்திரம் ரொம்ப விசேஷம், விஜய ஏகாதசி விசேஷம், இன்னும் நிறைய விசேஷங்கள்லாம் பங்குனி மாதம் இருக்குது. என்னென்ன விசேஷங்கள் வரும் அப்படிங்கிறத எல்லாமே உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் மகர ராசிக்காரங்க தெரிஞ்சுக்குங்க. பங்குனி மாதத்தில் சூரியன் மீன ராசியில் பயணம் செய்கிறதுனால இது மீன மாதம் என்று அழைக்கப்படும். இந்த மாதத்தில் இலைகளை உதிர்த்து தாவரங்கள் துளிர்க்க ஆரம்பித்து பசுமையாக மாறும். ஸோ இது வசந்த காலத்தின் தொடக்கமாகவும் கருதப்படும். சிவபெருமான் பார்வதியை கைத்தலம் பற்றிய மாதம் என்ற சிறப்பு பெறுவது இந்த பங்குனி. ஸோ தெய்வீக திருமணங்கள் நடைபெறக்கூடிய இந்த மாதத்தில் பல திருவிழாக்கள் நடைபெற இருக்கு. அவை என்னென்னங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். புராணங்கள் சொல்லப்பட்டது இருக்கிறது போல சகல மங்கள காரியங்களும் பங்குனி மாதத்தில் தான் நடந்திருக்கிறது என்று ஆன்மீக ஞானிகள் குறிப்பிடுறாங்க. இந்த மாதத்தில் அன்னதானம், வஸ்திர தானம் மட்டும் இல்லாமல் சின்ன சின்ன தானங்கள் செய்தால் கூட 1000 பசுக்களை தானம் செய்வதற்கு ஈடாகும் என்று ஞானிகளை வந்து கோர்றாங்க.
அதே போல் பங்குனி மாதத்தில் உத்தர நட்சத்திர காலத்தில் விரதம் இருந்து முருகப்பெருமான மன உருக வேண்டினால் திருமணம் நடைபெறாமல் ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய அனைவருக்கும் அந்த பாக்கியம் சித்திக்கும் என்று புராணங்களில் கூறப்படுது. அதே போல் பங்குனி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை ஏகாதேசிக்கு விஜய ஏகாதேசி என்று பெயர். அன்று விரதம் இருந்து இறைவனை வழிபட்டால் எடுத்த காரியம் தடையில்லாமல் நடக்கும். எதிரிகளை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈஸியாக வெற்றி கொள்ளலாம். மேலும் பொருளாதார முன்னேற்றம் அபாரமாக இருக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கூறப்படுது. அதே போல் ராவணன் சீதையை சிறையெடுத்து சென்று விட்டார். எப்படி மீட்டு வருவது என்று ராமர் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். அப்பொழுது அங்கு வந்த ஒரு முனிவர் இந்த விஜய ஏகாதேசி விரதத்தை அனுஷ்டிக்கும்படி கேட்டுக்கொண்டார். அதன்படி விரதம் இருந்துதான் சீதையை ராமர் மீட்டு வந்தார். அதனால தான் இந்த ஏகாதசி சக்தி ஏகாதசி என்று சொல்லப்படுது. பங்குனி மாத உத்தர நட்சத்திரத்துல தான் சிவன் பார்வதி, முருகன் தேவயானை, ராமர் சீதை, ஆண்டாள் ரங்கமன்னர் போன்ற தெய்வங்களுடைய திருமணங்கள் நடந்ததாக புராணங்கள்ல குறிப்பிடப்படுது. மேலும் அர்ஜுனன் மகாலட்சுமி ஆகியோர் இந்த நாளில் தான் அவதரிக்கிறாங்க. இந்த நாளில் மேற்கொள்ளக்கூடிய விரதம் கல்யாண விரதம் என்று அழைக்கப்படுது. அதே போல் காரடையா நோன்பு இந்த மாதத்தில் முதல் நாளில் கடைபிடிக்கப்படுது. கார்காலத்தில் விளைந்த நெல்லை அறுவடை செய்து உரல்ல குத்தி அரிசியாக்கி பொங்கல் வைத்து பெண்கள் மேற்கொள்ளக்கூடிய விரதம் காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுது. இந்த மாதத்தில் பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடித்தீங்கன்னா ஓஹோன்னு இருக்கலாம் என்று சொல்லப்படுது. ஆக்சுவலி சாவித்திரி யமனிடமிருந்து தன்னுடைய கணவரான சத்யவானின் உயிரை மீட்பதற்காக விரதம் மேற்கொண்டார். சத்யவானின் உயிரை யமன் எடுத்துக்கொண்டு செல்கிறார். யமனை வழிமறித்து விவாதம் செய்து சத்யவானின் உயிரை மீட்டு வருகிறார் சாவித்திரி. அந்த நேரத்தில் சாவித்திரி மேற்கொண்ட விரதம் தான் காரடையா நோன்பு என்று அழைக்கப்படுது. இந்த நோன்பு மாசி மாத இறுதி நாள் அன்று தொடங்கி பங்குனி முதல் நாள் நிறைவு பெறுது. இந்த வழிபாட்டில் வைக்கப்படக்கூடிய நோன்பு கயிறு விரதம் முடிந்த பிறகு பெண்கள் அணியப்படுவது சிறப்பம்சம். இந்த விரதம் கணவனுடைய ஆயுள் நீடிப்பதற்காகவும் ஆரோக்கியமாக இருப்பதற்காகவும் மேற்கொள்ளப்படுது. இந்த வரத்தை அம்மன் வழங்குவதாக இன்றளவும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சொல்லப்படுது. மெயினாக இந்த மாதத்தில் பெண்கள் கௌரி விரதம் மேற்கொண்டால் கணவனுடைய அபிமிருத்த யோகத்தை முறியடிக்கலாம். இந்த விரதம் மாசி மாத கடைசி நாள் தொடங்கி பங்குனி மாதம் முதல் நாளில் நிறைவு பெறுது. கணவனுடைய ஆயுள் விருத்திக்கும் ஆரோக்கியத்திற்கும் இந்த விரதம் உறுதுணையாக இருக்குது. இப்பேற்பட்ட இந்த பங்குனி மாதத்தில் வரக்கூடிய பண்டிகை நாட்கள் இன்னும் நிறைய இருக்குது. என்னென்ன எந்தெந்த நாட்கள் கொண்டாடப்படுது அப்படிங்கிற லிஸ்ட்டை உங்களுக்கு சொல்கிறேன். அதையும் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. காரடையான் நோன்பு, பங்குனி உத்தரம், வைஷ்ணவ ஏகாதேசி, பதஞ்சலி சித்தர் ஜெயந்தி, விஜய ஏகாதேசி, சனி பிரதோஷம், சர்வ அமாவாசை, உகாதி பண்டிகை, இதெல்லாம் தான் இந்த மாதத்தில் வரக்கூடிய முக்கியமான பண்டிகை. ஸோ இந்த பண்டிகைகள்லாம் மிஸ் பண்ணாமல் இந்த பண்டிகைகளை நல்லா பயன்படுத்திக்குங்க.
இப்போ உங்கள் ராசிக்கு பங்குனி மாதம் கிடைக்கக்கூடிய பலன்களை சொல்ல போகிறேன். பங்குனி மாதம் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. கர்மகாரகன் சனியை அதிபதியாக கொண்ட மகர ராசி என்பர்களுக்கு இந்த பங்குனி மாதம் தாயின் வழியில் நன்மைகள் உண்டாகும். உங்களை விட்டு விலகி இருந்த தாய் வழி உறவினர்கள் மீண்டும் வந்து உங்ககிட்ட இணைவாங்க. இந்த மாதிரியான பல மாற்றங்களும் அதிசயங்களும் இந்த மாதம் உங்களுக்கு நடக்க போகுது. அவர்களுக்கு தேவையான உதவிகள் செய்து உங்கள் நன்மதிப்பை உயர்த்து கொள்வீங்க. அதிகமான பயணங்கள் மேற்கொள்ள நேரிடும். எந்த வயதினருக்கும் புதிதாக ஒரு கல்வியோ கலையோ பயில வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் வாய்ப்பு இருக்கும்போதே அதை பயின்றுக்குங்க. அதுதான் உங்களுக்கும் உங்களோட குடும்பத்தை சார்ந்தவங்களுக்கும் நல்லது. குடும்பத்தில் இதனால் மகிழ்ச்சி பொங்கும். உங்களுடைய மனதில் சிலரது போக்கினால் வருத்தங்கள் ஏற்பட்டாலும் அதை வெளியில் காட்டிக்கொள்ளாமல் செயல்படுவீங்க. எப்போதோ உங்களுக்கு உதவியர்களுக்கு நீங்கள் மன உகந்து உதவக்கூடிய காலகட்டம் இது. சுதந்திரமாக சிந்தித்து தனித்து செயல்படுவீங்க. உங்களை விட்டு எதிரிகள் விலகுவாங்க. புதிய உறவுகள் உங்களுக்கு மலரும். அவர்கள் உங்கள் செயல்களுக்கு அரணாக திகழ்வாங்க. இந்த மாதிரியான சில அதிசயெல்லாம் வந்து நடக்கும். அப்புறம் தொழில் செய்பவர்களுக்கு போட்டியாளர்களுடைய தடைக்கற்களை கடக்க சற்று போராட வேண்டியது இருக்கும். கூட்டாளிகளை நம்பாம நீங்களே முன்னின்று செயல்பட்டால் வியாபாரத்தில் ஏற்படக்கூடிய குளறுபடிகளை தவிர்க்க முடியும். பண விஷயத்தில் உஷாராக இருக்கணும். மற்றபடி சுகத்தை மறந்து கடினமாக உழைக்கணும் தொழில் செய்கிறவங்க. அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு விரும்பிய பணி உயர்வு கிடைக்கும். இதனால் ஊதிய உயர்வும் இருக்குது. மேலதிகாரிகள் உங்களை நம்பி புதிய பொறுப்புகள் ஒப்படைப்பாங்க. உடலில் இருந்த சோர்வும் மனதில் இருந்த குழப்பமும் மறையும். இதனால் உங்கள் தோற்றத்தில் பொலிவு உண்டாகும். சக ஊழியர்கள் உங்களிடம் பகை மறந்து நட்பு பாராட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ஒரு அதிசயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நடக்கும். அப்புறம் அரசியலில் இருக்கிறவங்களுக்கு கட்சியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மேலிடத்துல கணிசமான ஆதரவை பெறுவீங்க. அதே சமயம் தொண்டர்கள் உங்களோட சற்று பரமுகமாகவே நடந்து கொள்வாங்க. அதனால் கோபப்படாமல் விவேகத்தோடு விட்டு கொடுத்து நடந்து கொண்டீங்கன்னா அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து மனங்களை வெல்ல முடியும். அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு அனைத்து வேலைகளும் சுமூகமாக முடியும். உங்களை தேடி புதிய வாய்ப்புகள் வரும். திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு சந்தர்ப்பங்கள் தாமாகவே அமையும். பொருளாதார வசதிகள் முன்னேற்றம் ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்குவீங்க. ஆக்கப்பூர்வமான முயற்சிகளை ஈடுபட்டீங்கன்னா வெற்றியானது உங்களுக்கு காண முடியும். இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பெண்மணிகள் குடும்பத்தினருடன் விட்டு கொடுத்து நடந்து கொள்ளும். அனைவரையும் அனுசரித்து செல்லணும். நன்கு யோசித்த பிறகே முக்கிய முடிவுகளை எடுக்கணும். ஆடம்பர செலவுகளை தவிர்க்கணும். சேமிப்புகளில் கவனம் செலுத்தணும். அது உங்களுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கையாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மாணவ மாணவிகள் படிப்பில் ஏற்படக்கூடிய இடையூறுகளை சமாளிக்கக்கூடிய ஆற்றலை பெறுவீங்க.
தெளிவான மனதோடு படித்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்களை அள்ளுவீங்க. நண்பர்களுக்கும் உங்களுக்கும் உதவிகரமாக இருப்பாங்க. அதே சமயம் விளையாட்டுகளை எதிர்பார்த்த வெற்றிகளை பெற முடியாமல் போகும். ஸோ விளையாட்டுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஸோ மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு உங்களோட துறைகளுக்கு ஏற்ப இந்த பங்குனி இப்படி தான் பலன் கிடைக்கும் என்பது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக உங்களுக்கு இந்த வீடியோவில் வந்து என்னங்கிறத சொல்லிட்டேன். சொன்னதை நீங்கள் தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் மகர ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலன் அடையட்டும். நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் நிறைய முக்கியமான வீடியோலாம் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போகிற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொண்டு பயனடையலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிடுங்க. நன்றி.